அன்பார்ந்தவர்களே கொடுக்காதது தானா இருக்காது வளர்க்காதது வளராது சிம்பிள் பிரின்சிபிள் புரிஞ்சுக்காங்க நிறைய பெற்றோர்கள் எங்கிட்ட வந்து சார் பொறுப்பாக நடந்துக்க மாட்டேன்றான் சார் வந்துட்டான் சார் டென்த் ஸ்டாண்டர்ட் பொறுப்பாக இருக்க மாட்டேன்றான் சார் இது யார் காரணம் எய்தவன் இருக்க அம்பை நோவதின்னு சொல்லுவாங்க சின்ன வயசுலேருந்தே இருந்தே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கணும் குழந்தைகளுக்கு ஒரு வயசு வரையில் அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்க முடியலை நாம் தான் அதுக்கெல்லாம் பொறுப்பேற்றுக்கணும் சின்ன குழந்தை நடக்கிறதுக்கு முன்னாடி நாம் தான் பொறுப்பேற்றுக்கணும் தொழில் தூக்கிட்டு போகலாம் இல்லை ப்ராம்புலேட்டரில் அழைச்சிட்டு போகலாம் சாப்பிட தெரியாது நம்ம ஊட்டி விடலாம் ஆனால் ஒரு லெவலுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பொறுப்பை கொடுங்க ஃபார் எக்ஸாம்பிள் நான் சில பெற்றோர்களை பார்த்துருக்கேன் சார் நான் இருந்து இருக்கிற வரையில் படிக்கிறார் சார் நான் அந்த பக்கம் போனால் படிப்பு மூடி வச்சிடறார் நான் அவர்கிட்ட கேட்பேன் சின்ன வயசுல தான் இப்படிதான் நடத்திங்களா நடத்தினீங்களா வர வளர்த்தீங்களா ஆமாம் சார் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர் படிக்க ஆரம்பிக்கிறாரா கொஞ்சம் இப்படி வலிக நில்லைங்க வலிக நில்லைங்க வலிங்க நிலைங்க வலியில் நில்லைங்க அந்த பழக்கத்தை அவர்கிட்ட கொண்டு வந்துடுங்க அதே மாதிரி அவருடைய புக்ஸு எடுக்க பேக் இருக்குல்ல சின்ன வயசுலாமதை எடுத்து வைப்போம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது யூகேஜி படிக்கும்போதெல்லாம் செகண்ட் ஹேண்ட் படிக்கும் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொறுப்பை அவங்கள்ட்ட கொடுங்கண்ணே நாளைக்கு என்னப்பா அவனுக்கு கிளாஸஸ்ஸு கொஞ்சம் எடுத்து வச்சிட்டியா கொஞ்சம் எடுத்து வச்சுக்க பார்க்கலாம் நாமளா எடுத்து பையில் வைக்கிறதுக்கு பதில் எடுத்து வச்சுக்க முதல்ல ஒரு வாரம் கூடவே இருந்து நம்ம எடுத்து வைக்கும்போது பார்த்துக்கலாம் அதுக்கப்புறம் அவரை எடுத்து வைக்கிறதுக்கு அவருக்கு ஒரு ஒரு பொறுப்பு அவருக்கு கொடுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக பில்டப் பண்ணுங்க அதே மாதிரி சாயந்தரம் ஸ்கூல்லேருந்து வர்றாரா அவருடைய புக்கு அவருடைய இதை கொண்டு போய் ஒரு பற்றி இடத்துல வைக்கக்கூடிய பொறுப்பு நீங்கள் கொடுங்க ஷூவை இங்கே தான் வைக்கணும் சாக்ஸு இங்கே தான் வைக்கணும் அழுக்க இடத்துல சாக்ஸை கொண்டு போய் வாஷிங் மிஷின் பக்கத்தில் போடணும் டிஃபன் பாக்ஸ் எடுத்து ஒரு ஃபஸ்ட் வாஷ் பண்ணி அங்கே வச்சுருங்க நம்ம என்ன பண்ணுறோம் அவர் ஸ்கூல்லேயே வந்த உடனே அவர் பேகை நாம் எடுக்கணும் அந்த டிஃபன் பாக்ஸை நாம் எடுத்து கொண்டு போய் வாஷ் பண்ணி வைக்கிறோம் அவர் ஷூ அப்படி எப்படி போட்டு போயிருப்பார் அதை எடுத்து நம்ம ஒரு எடுத்து நம்ம சரியாக வைக்கிறோம் இதை வேண்டாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொறுப்பை கொடுங்க அதே மாதிரி கொஞ்சம் வளர்ந்துட்டாரா ஒரு ஆறாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ் வந்துட்டாரா அந்த பொறுப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுங்க பொறுப்பு கொடுத்தா தான் வளரும் பொறுப்பு கொடுத்தா தான் அவங்க அதை கற்றுப்பாங்க அந்த அது மாதிரி வளர்க்கப்பட்ட குழந்தைகள் போர்டு எக்ஸாம்லாம் வரும்பொழுது நம்ம ஓரளவுக்கு அப்படி இருந்தால் போகிறோம் மாதிரி ஒழுக்கத்திற்கு பொறுப்பு ஹேண்ட் ரைட்டிங்கு பொறுப்பு கீழ்பிடுதலுக்கு பொறுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க கொஞ்சம் வளர்த்துட்டாங்களா பசங்க ஒரு சின்ன ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்கன்னா ஒரு சின்ன பொறுப்பு உங்களுக்கு கொடுங்க ஒரு பர்த்டே பார்ட்டி கொண்டாடுறீங்க உங்கள் சின்ன குழந்தைங்க பெரியவர் இருக்கார் வீட்டில் அவருக்கு இந்த இன்விடேஷன் கொடுக்குற பொறுப்பு இல்லை விருந்தாளிகள் வந்தால் அவங்கள உபசரிக்கூடிய பொறுப்பு இதெல்லாம் கொடுத்து வளருங்க நாம நினைக்கிற மாதிரி குழந்தைகள் பொறுப்பற்றவர்கள் அல்ல நம்ம பொட் பொறுப்பற்றவர்களாக வளர்த்து விட்டோம் அதுதான் உண்மை இன்னைல இருந்து ஒரு ஐந்து ஏரியாஸ் எடுத்துக்கோங்க இந்த ஐந்து ஏரியாஸ்ல அவருக்கு நாங்க பொறுப்பு கொடுக்க போறோம் பொறுப்புன்றது ரெஸ்பான்சிபிலிட்டி ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தா அந்த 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 ஒரு வித்யா vishwak sena tiny பூங்கா நகர் திருவள்ளூர்